ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், கந்தசஷ்டி விரதம் மூன்றாம் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சுப்பிரமணிய சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 7ஆம் நாள். இன்று இரவு 11:49 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று அதிகாலை 4:36 வரை விசாக நட்சத்திரமும் அதன் பின்னர் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு சித்தயோகம் உள்ளது. இன்று அதிகாலை 4:36 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பின்னர் அஸ்வினி நட்சத்திரம் உள்ள நாள். இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிருக்கு. அதனால எந்த விஷயம்னாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்றது நல்லது. ஃபோனில் பேசுகிற போது பப்ளிக்ல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் யாராவது உங்கள் கலீக்கிட்ட போய் என்கிட்டயாவது சொல்லிடுவீங்க, அவங்க யார்கிட்டயாவது போய் என்கிட்டயாவது போட்டு கொடுத்துருவாங்க, மேனேஜர்கிட்டையோ சுப்பீரியர்கிட்டையோ. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. சகோதரருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், எஃப்எம்சிஜி, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரித்திங்கிரா தேவி வழிபாடு. பிரித்திங்கிரா தேவிக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷப ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு விஷயத்தில் பிஸ்னஸ்லேயோ ஜாப்லேயோ ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். கவர்மெண்ட் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் அல்லது டிரான்ஸ்ஃபர் ஏதோ ஒரு நியூஸ் வந்து சேரும். பெண்கள் மனசில் கொஞ்சம் உளைச்சல் இருக்கும், ரொம்ப யோசிக்காதீங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிங்க. ஆண்களை பொறுத்தவரையில் காதல் கசக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மாணவர்கள், குறிப்பாக என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. சரணகோஷம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுன ராசி என்பர்களே, புகழ் பெருமை வந்து சேர்கின்ற நாள். ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். சூப்பராக பண்ணுறாங்க இவங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, எதை எப்படி பண்ணணுமோ அதை அவங்கள்ட்ட தான் போய் நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக, பிரின்சிபலாக, ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறவங்க, டியூஷன் சென்டர், கோச்சிங் சென்டர் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். மனசுல ஒரு ஒரு திருப்தி இருக்கும். ஏதோ ஒரு நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருப்போம், அதோடைய பலன் வந்து நமக்கு இன்னைக்கு வந்து சேரும். யாரோ ஒரு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கும், ஒரு பிளட் டொனேஷன் கொடுங்க, பிளட்டு கொடுக்க ஆள் இல்லைன்னு கூப்பிட்டுருப்பாங்க, போய் கொடுத்துருப்பீங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு தேவைப்படுது, யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஒரு பைக்கில் போகிறீங்க, பைக்கு வந்து எங்கேயோ ஸ்டக் ஆகிட்டுது, ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறீங்க, முடியல, யாரோ ஒருத்தர் வந்து அதை பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சின்ன விஷயமாக அது இருக்கும், ஆனால் உங்களுக்கு அது ஒரு திருப்தியை கொடுக்கும். காதல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமிக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் மகாலட்சுமிஞ்ச வித்மகே விஷ்ணுபத்னீச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிம்மராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு ப்ரோக்ரஸ், நல்ல விஷயங்கள், நல்ல நியூஸ் இதெல்லாம் வந்து சேரும். பிஸ்னஸ், வியாபாரம், உத்தியோகம், தொழில் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறோம், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். சின்ன விஷயமா இருந்தால் டக்குன்னு அகெயின் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பெரிய விஷயமா இருந்தால் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிட்டு பண்ணுறது தான் நல்லது எப்போவுமே. ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக, யோகா ட்ரைனராக இருக்கிறவங்க, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். என்னடா இதே வேலையில் இருக்கமே, வேறு வேலைக்கு போயிடலாமே, விட்டுட்டு போயிடலாமா, ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலை ட்ரை பண்ணலான்னா அந்த வேலைக்கு போகவே போகாதீங்க. உங்களுக்கு அஷ்டமத்து சனி திருக்கணிதப்படி, அப்புறம் அவ்வளோதான், வேலை கிடைக்கிறது கஷ்டம். அதிர்ஷ்டமான வழிபாடு உங்களுக்கு விநாயகர் வழிபாடு. விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல வைப்ஸ் கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். யார் யார் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பு கிடைக்கணும். அதே மாதிரி மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜ் சம்மந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் லைஃப் தான் அப்படி போச்சு, இனிமேல் நடக்க போகிற அடுத்த லைஃபாக எனக்கு பெட்டராக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கக்கூடிய சில நல்ல நிகழ்வுகள் நடக்கும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், அது இருக்கும். ஈகோ பார்க்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிற பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குரு பகவானால சில சங்கடங்கள் வந்து சேரும். ஒரு விஷயத்தை எடுத்து பண்றோம், இதான் முடிகிற மாதிரி இருக்கு, லாஸ்ட் ஸ்டேஜில் வந்து எங்கேயாவது ஒரு சொதப்பி விட்டுரும்.
கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, ரயில்வே, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், ஏர்லைன்ஸ், ஹார்பரில் வேலை செய்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு ட்ரைவ் பண்ணுங்க. அரசியல்வாதிகளுக்கு திடீர் சில பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம், இல்லை அரசாங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புள்ள நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அம்பாளே கதின்னு அம்பாளை பிடிச்சுக்குங்க. ஓம் சக்தி பராசக்தின்னு வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு ஃபோனை வாங்க போனோமா, 15,000 ரூபாய்க்கு வாங்க போகிறோம்னா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு 17 18 போகலாம். 15,000 ரூபான்னு போட்டு அங்கே போயிட்டு 25,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அது வந்து விரயம்தான், தேவையில்லாத எக்ஸ்ட்ரா செலவு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ட்ரோலில் இருங்க. மனசை வந்து அலைப்பாய விடாதீங்க. மாணவர்கள் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். சகோதர வழியிலே நன்மை உண்டு. இவனா எனக்கு நல்லது பண்ண போறான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இதுக்கு உங்களுடைய சுயஜாதகம் இதில் தசா தசா புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்கிறது 100% நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். ராகுவால சில யோகங்கள் வந்து போகும். ஒரு விஷயத்தை பண்றோம், தள்ளிட்டே போயிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு சக்ஸஸ் ஆகுதுன்னா அதுக்கு ராகு உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஏன்னா ராகு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, food catering service பண்ணுறவங்க, இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிச்சுட்டேன், வேலையும் கிடைச்சிட்டுது, எனக்கு பிஆர் கிடைக்குமா, லாங் டேர்ம் விசா கிடைக்குமா, இந்த மாதிரி சில பேருக்கு சில குழப்பங்கள்லாம் இருக்கும். அவர்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு நியூஸ் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகனை பிடிச்சிக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
மகர ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவீங்க. இல்லை கம்ப்யூட்டரில் கூட ஒரு ஃபைலை போட்டுட்டு அதை தேடுவீங்க. ஏன்னா இந்த ஃபோல்டரில் போட்டேனே காணமே, சர்ச் பண்ணாலும் வரமாட்டேங்குதே. அது மாதிரி வேலையில் கவனம் தேவை. குரு உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ அனுகூலமாக இருக்கார். அதனால் போராட்டங்கள் கொஞ்சம் குறையும். 10 தடவை ட்ரை பண்ணுறதை இப்போ 5 தடவை ட்ரை பண்ணால் கூட சக்ஸஸ் ஆகும். Rice mill, oil mill, super market, departmental store, மளிகை வியாபாரம் பண்ணுறவங்க, பூஜை பொருட்கள் விற்பவர்கள், ஆன்மீக பொருட்கள் விற்பவங்க, ஸ்டேஷ்னரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரை நண்பர்கள் வழியில் நன்மை உண்டு. ஆண்கள் சிலருக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமோ ENT சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீங்கள் மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நானே எடுத்து பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு இருக்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். வீட்டில் உள்ள பெரியவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நல்லது. டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆர்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இழுபறியாக இருந்த பேச்சுவார்த்தை, டிஸ்கஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக போகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படி சிவனுடைய சிவபுராணத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் முடிய போது கொஞ்சம் பொறுமையா இருங்க. பணம், காசு, மணி, துட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஈஸியாக யாருக்கும் எதையும் தூக்கி கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் சில நெருக்கடிகள் வரும். ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு இழுபறி நிலைமை இருக்கும்.
Fancy store, stationery business, gold silver business பண்ணுறவங்க, அடகு கடை நகைக்கடை வச்சுருக்கவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்குச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமஸ்தே. லக்ஷ்மி அஷ்டகத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.